Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆயிருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் ஸ்டோலன். இது ஒரு ரோட் த்ரில்லர் மூவி. இந்த படம் ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ரிலீஸ் ஆயிருச்சு. ஆனா தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகல. உலக லெவல்ல நடந்த நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்ல இந்த படத்தை ஸ்கிரீனிங் பண்ணியிருக்காங்க. அதுல சில இடங்கள்ல இந்த படம் அவார்ட்ஸும் வின் பண்ணியிருக்கு. இந்த படத்தை கரண் தேஜ்பால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டார்டிங்கே ரயில்வே ஸ்டேஷன் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு அம்மா தான் குழந்தையோட அசந்து தூங்கிட்டு இருப்பாங்க இயர்லி மார்னிங். அந்த டைம்ல அங்க வர ஒரு லேடி அந்த குழந்தைய திருடிட்டு போறாங்க. போறப்ப ஆப்போசிட்ல ராமன் அப்படிங்கிற ஒருத்தர் மேல இடிச்சுட்டு போயிடுவாங்க. இடிச்சுட்டு போனதுல அந்த குழந்தையோட கேப் கீழே விழுந்திருக்கும். அந்த ராமன் அந்த கேப்பை எடுத்துட்டு அந்த அம்மாட்ட கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தா அந்த அம்மா அங்க இருக்க மாட்டாங்க, அவங்க போயிடுவாங்க. ராமன் யாருன்னா ஃபிளைட் ட்ரை பண்ணி கிடைக்காம எமர்ஜென்சிக்காக ட்ரெயின்ல வந்து தன்னோட பிரதருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர். அவரு அந்த கேப்போட அங்க ஒரு நிமிஷம் நின்றுட்டு இருப்பாரு. அந்த டைம்ல சடனா தன்னோட குழந்தைய காணும்னு தூங்கிட்டு இருந்த அம்மா ஏந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சுத்தி முத்தி பாக்குறப்ப அந்த கேப்போட ராமன் நின்றுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. உடனே நீ தான் என் குழந்தைய திருடினியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சட்டையை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சடனா அங்க ஒரு கூட்டம் கூடுது, கூடவே போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க. இந்த டைம்ல தன்னோட பிரதரை கூப்பிடுறதுக்காக கௌதம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள வராரு. அங்க வந்து பார்த்தா என்னடா நம்ம தம்பியை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கு, ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு சொல்லி உள்ளார போய் அதை எல்லாத்தையும் விலக்கி விட்டு என்னன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ராமன் நடந்ததை சொல்றாரு. போலீஸ்காரங்க கிட்டையும் நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் மேல எந்த தப்பும் இல்லை, நான் ஜஸ்ட் ட்ரெயின்ல எப்பதான் வந்து இறங்குனேன் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைனும் பண்ணி சுத்தி இருக்கவங்கள வச்சு ப்ரூவும் பண்ணிடுறாரு. ஸோ இப்ப அந்த அம்மா ரொம்ப அழுகுறாங்க, தன் குழந்தைய எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்கிறாங்க. அந்த டைம்ல போலீஸ்காரங்க அந்த அம்மா கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரையும் போக விடல. ராமன் கௌதம் ரெண்டு பேரையுமே இருக்க சொல்றாங்க. ஏன்னா கடத்திட்டு போன லேடியை பார்த்த ஒரே விட்னஸ் நீ தான், ஸோ நீ இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆஹ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரதர்ஸ் யோசிச்சுட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க அந்த அம்மா கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கப்பயே ராமன் உள்ளார போய் அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டிவா சில விஷயங்களை சொல்ல போய் போலீஸ்காரங்க ராமன் மேல கோபமாகி நீ என் கூட இருந்தே ஆகணும் இந்த கேஸ் சால்வ் பண்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூடவே கூட்டிட்டு போயிடுறாங்க. ராமன் கௌதம் அந்த லேடியையும் போலீஸ்காரங்க தான் கூட கூட்டிட்டு அந்த குழந்தைய தேடி போறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் ஸ்டோலன்.
இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அபிஷேக் பானர்ஜி, சுபம் வர்தன் இவங்க ரெண்டு பேர் தான் அந்த அண்ணன் தம்பி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த காணா போன குழந்தையோட அம்மாவை ஒருத்தவங்க கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, மியான்னு நினைக்கிறேன். அவங்க செம சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட கேரக்டரும் டிஃப்ரெண்டாக கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற ஒரு டயலமாவிலே தான் அந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற நீட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. இவங்க மூணு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே நீட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ராவான ரோட் த்ரில்லருக்கு தேவையான பர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் ஆன எல்லா விஷயங்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது பர்ஃபெக்டாக கொடுத்துருந்துச்சு. அடுத்து அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட run time one hour thirty minutes கிட்ட தான் இருக்கு. ரொம்ப ஷார்ட்டான ரன் டைம். இதுக்குள்ள ஸ்க்ரீன் பிளே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஸ்டோரிக்குள்ள போயிடுவாங்க. அந்த குழந்தை காணா போறது, அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் நடக்கிற சம்பவங்கள், ராமன் அந்த லேடிக்காக சப்போர்ட் பண்ண போய் போலீஸ்காரங்களுக்கு ஆப்போசிட்டா ஆகி இந்த கேஸ்ல நீ இருந்தே ஆகணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் காரோட கூட்டிட்டு போறது, அதுக்கப்புறம் அபிஷேக் பானர்ஜி பண்ற ஒரு விஷயம், அதனால இவங்க எல்லாம் மாட்டிக்கிறது. நெக்ஸ்ட் இந்த விஷயத்துல இருந்து இவங்க தப்பிக்க ட்ரை பண்ணி வேற மாதிரி இன்னொரு பிரச்சனையில மாட்டிக்கிறதுன்னு அடுத்தடுத்து படம் பரபரப்பாக கொண்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரைக்குமே இந்த பரபரப்பு இருந்துச்சு. இதுக்கடையில ஒரு பெரிய கிராம மக்களே இவங்களை சேஸ் பண்ற இடங்கள்லாம் நல்ல பரபரப்பாகவே இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம சூப்பராக இருந்துச்சு. ஒரு சூப்பரான ரோட் த்ரில்லர் மூவியை பார்க்குறோம் அப்படிங்கிற ஃபீலை இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இந்த படத்துல எந்த கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இருக்காது. ஒரு ராவான ரோட் த்ரில்லர் பார்க்குற ஃபீலை கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இல்லாத ராவான ரோட் த்ரில்லர். ஸோ இந்த படம் எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் பிடிக்க வாய்ப்பு இல்லை. உலக சினிமாக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய அதுல ரோட் த்ரில்லர் பேசிஸ்ல ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் நான் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாரி ஆடியன்ஸா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இந்த படத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். இந்த படம் அமேசான் பிரைம்ல ஹிந்தியில இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இருக்கு. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.